Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாராகி தாயின் சூட்சும ரகசிய பரிகாரங்க. வீட்டில் துர்சம்பவங்கள் நடக்காமல் இருக்கவும், தேவையில்லாமல் அடிக்கடி நோய்வாய்ப்படுவது இல்லாமல் இருக்கவும் வீட்டில் அவசியம் இந்த முறையை கையாளுங்கள். இந்த பரிகார முறையை பார்த்தீங்கன்னா வாராகி தாயின் ரகசிய சூட்சும பரிகாரம். இந்த பரிகாரம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த வாராகி தாயினுடைய அருளாசியும் பரிபூர்ண ஆசிர்வாதமும் நமக்கு கிடைக்குங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் வீட்டில் எந்த ஒரு கெட்ட நிகழ்வும் நடக்காமல் அப்படியே தவிர்த்துருங்க. எந்த ஒரு கெட்ட சக்தி கூட நம்ம வீட்டில் நுழையாது. அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த முறை, இந்த பரிகாரங்க. இது எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், இதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படும் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர ஆல்ன்ற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீட்டில் துர்சம்பவங்கள் நடக்காமல் இருக்கவும், தேவையில்லாமல் அடிக்கடி நோய்வாய்ப்படுவது இல்லாமல் இருக்கவும் இதை அவசியம் வீட்டில் செய்யுங்கள். கண்டிப்பாக இதை செஞ்சோன்னா வீட்டில் எந்தவித கெட்ட நிகழ்வும் நடக்காதுங்க. அடிக்கடி நோய்வாய்ப்படுவது, திடீர் திடீர் நோய்வாய்ப்படுவது, காரணமே இல்லாமல் என்னடா திடீர்னு உடல் சரியில்லையே, உடம்பு சரியில்லை அப்படின்னு சில பேர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி நிகழ்வெல்லாம் நடக்காமல் இருப்பதற்கு இந்த ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் செஞ்சாலே போதுமானதுங்க. அது என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு 3 பொருள் நமக்கு தேவைப்படுதுங்க. அது என்னென்ன பொருள் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க. 1/4 லிட்டர் செக்கு நல்லெண்ணெய், அதாவது நல்லெண்ணெய் வேணும். அதுவும் நல்ல சுத்தமான செக்கு நல்லெண்ணெயாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவுமே நல்லதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1/4 லிட்டர் செக்கு நல்லெண்ணெய்க்கு 10 கிராம் பச்சை கற்பூரம் நீங்கள் எடுத்துக்கணும். மூன்றாவது பொருள் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மிளகு எடுத்துக்கணும். மிளகு எத்தனை எண்ணிக்கை எடுத்துக்கணும்னா 6 எடுத்துக்கிட்டால் போதுமானது. அதுக்கு மேலேயும் எடுத்துக்காதீங்க, அதுக்கு கீழேயும் வேண்டாம். 6 மிளகு போதுமானது. ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பவுலில் என்ன பண்ணுறீங்க, இந்த நல்லெண்ணெய், பச்சை கற்பூரம், மிளகு மூணுத்தையும் அதில் போட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை மூடக்கூடாது. அந்த பவுல் அப்படி திறந்தே இருக்கணும். யாரும் கைப்படாத இடத்துல ஒரு இடம், உங்கள் வீட்டில் யாருடைய கையும் அதில் பற்றக்கூடாது.
அந்த மாதிரி இடத்த நீங்கள் சூஸ் பண்ணி அந்த பவுலை அப்படியே வச்சுருங்க. அது அப்படியே திறந்தே தான் இருக்கணும். இது எத்தனை நாள் அப்படியே வைக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் அப்படியே வைக்கலாம். மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் புதுசாக மாற்றினா போதும். இந்த மாதிரி நம்ம வைக்கிறனால என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் துர்சம்பவங்கள் எதுவும் நடக்காமல் இருக்கும் மற்றும் தேவையில்லாமல் அடிக்கடி நோய்வாய்ப்படுவது இல்லாமல் இருக்கும். இது ரெண்டுமே நடக்காதுங்க. அதற்கு பதிலாக வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்பட்டு சுபிக்ஷம் ஏற்படும்.
அது மட்டும் இல்லாமல்.
ஏன்னா இந்த பரிகாரம் பார்த்திங்கன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்த பரிகாரம். வாராகி தாயின் சூட்சும ரகசிய பரிகாரங்க. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் நம் வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்பட்டு சுபிக்ஷமும் அஷ்ட ஐஸ்வர்யமும் கண்டிப்பாக வந்து சேருங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்தை எப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த நாள்லேயும் ஆரம்பிக்கலாம், எந்த கிழமையிலையும் செய்யலாம். இதுக்கு நேரம் காலம் அப்படின்லாம் கிடையாது. வாராகி தாயை மனசார நினச்சிட்டு நீங்கள் எந்த நேரத்துலையும் இதை வைக்கலாம். ஆனால் கைப்படாத இடத்துல இதை வைக்கணுங்க, அவ்வளவுதாங்க. ஒரு மாதம் இருந்தால் போதுமானது. ஒரு மாதம் கழித்து அந்த பவுலை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே ஊற்றிட்டு மறுபடியும் புதுசாக நீங்கள் நல்லெண்ணெய், பச்சை கற்பூரம், மிளகு அதே மாதிரி வச்சு நீங்கள் எந்த இடத்துல முதல்ல வச்சிங்களோ அங்கேயே அப்படியே வச்சிட வேண்டியதான். இதனால் வீட்டில் செல்வ செழிப்பும் சுபிக்ஷமும் கண்டிப்பாக ஏற்படுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.